பொதுவாக திருமண நிகழ்ச்சின்னு சொன்னாலே மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. நண்பர்களோட கேலி கிண்டல்னு ஜாலியாக இருக்கும். டான்ஸுன்னு சொன்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுலேயும் குத்துப்பாட்டுக்கு டான்ஸுன்னு சொன்னால் சொல்லவே வேணாம், அவ்வளோ பிடிக்கும். குத்துப்பாட்டுக்கு ஆடாத கால்களே இருக்காது. இப்போல்லாம் திருமண விழாவில் கண்டிப்பாக லைட் மியூசிக் இருக்கும். அதில் குத்துப்பாட்டு போட்டாலே சும்மா திருமண மண்டபமே அதிரும், அந்த அளவுக்கு ஆடுவாங்க. இதில் மணமகனின் நண்பர்கள் குத்தாட்டம் கண்டிப்பாக போடுவாங்க. அந்த மாதிரி இங்கே திருமணத்துக்கு வந்த மணமகளின் தோழிகள் ரெண்டு பேர் சேர்ந்து குத்தாட்டம் போடுறது அங்கிருந்த எல்லாரையும் வெச்சக்கண்ணு வாங்காமல் பார்க்க வச்சது. இந்த வீடியோ வெளியாகி இப்போ வைரலாக பரவிட்டு இருக்கு. உங்கள் மேரேஜுக்கு இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மேரேஜுக்கு போய் நீங்கள் குத்தாட்டம் போட்டிருந்தா அந்த அனுபவத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.